கடவுளே மாரியாய் மகமாயி, ஏண்டா டேய், இந்த ஊருக்கு நம்ம முதல் முதலா வந்துக்கிறோம். இந்த ஊருக்கு முதல் முதலா வந்துக்கிறோம். கோமாளி உற்சாகமா இருக்கணும், கூத்து வாங்குற உற்சாகமா பார்க்கணும், கூத்து ஆடுறவங்களும் உற்சாகமா ஆடணும் அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் ஜோரா கை தட்டுங்க அப்படின்னு சொன்னா முன்னாடி ஒரு நாலஞ்சு பேர் கை தட்டுறாங்க. முன்னாடி நாலஞ்சு பேர் கை தட்டுறாங்க.
கை தட்டுறாங்க நாலஞ்சு பேர்.
அதனால இங்க இருக்கிற சனம் ஒருத்தர் தவிர கை தட்டணும். கை தட்டினா இன்னைக்கு கூத்தாடுறது உறுதி, இல்லைன்னா அஞ்சு நிமிஷத்துல மழை வர சொல்றது உறுதி.
ஏண்டா டேய், ஏய் ஐயமுள்ள பொங்க சோத்து படுத்தா தூங்குவான்.
ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா, ஐயோ அப்பா.
ஏண்டா டேய், ஏண்டா கஷ்டப்பட்டு செலவு பண்ணி கூத்து விடுறாங்க.
ஆ
ஏன்னா அஞ்சு நிமிஷம் மழை வர வைக்கிறோம்னா
இந்த அடி வாங்கினாங்க, கொடிக்கார ஒரு அடி வாங்கினாங்களா? எதுக்கு அடிச்சுதான் உசுறு போகுது.
ஏண்டா செலவு பண்ணி மாரியாயி கூத்து விடுறாங்க, நீ மழையை வர வச்சுட்டா எப்படா கூத்தாடுறது?
சரி, ஆ அப்படி இல்லப்பா, இந்த ஊருக்கு நான் முதல்மா வந்துக்கிறோம்ல, எல்லாரும் உற்சாகமா இருக்கணும், கூத்து ஆடுறவங்களும் உற்சாகமா ஆடணும்.
ஆ ஓஹோ ஆமா, ஆஹா, கூத்தாடுறவங்க உற்சாகமாகணும். ஆ
அதனால இங்க இருக்கிற சில ஒருத்தர் தவறாம கை தட்டினா கூத்து ஆடுவோம், இல்லைன்னா அவங்க ரெண்டு பேரும் தூக்கி போய் பாப்பார்பட்டி ஏரியில் போடுறது உறுதி.
ஆ பாப்பாரு அடே என்னடா இப்படி தரேன்.
வாங்கி கொடு.
அண்ணா பாருங்க மகா ஜனங்களே, கோமாளி முதல்ல முறையா வெளியே வந்திருக்கிறாரு.
ஆ ஆ ஆ ஆமா, கோ கோமாளி முதல்ல மாவரையா வரல, பெருசா மாவரையா வந்துக்கிறேன்.
பெருக்க முறை தான் சொன்னேன்.
அந்த வருஷம் இது புட்டையில
ஏய் முதல் முறையா முதல் முறையா வந்திருக்கிறாரு.
ஆ ஆ முதல் முதல்ல வந்துக்கிறேன்.
ஆமா, கோமாளி உற்சாகமா இருக்கணும்.
கோமாளி உற்சாகமா இருக்கணும்.
கூத்து பாக்குறீங்க உச்சில் உண்ணும்,
ஆ என்னடா
கூத்து பாக்குறீங்க உச்சில் உண்ணும்,
தெரியாது.
கூத்து பாக்குறீங்க உற்சாகமா இருக்கணும். விடிய விடிய நல்லா கோமாளி நமாஸ் வந்துடணும்னா அவருக்காக இல்லைனாலும் எங்க
ஆ ஆ
சத்தம் போடுற மாதிரி இருந்தால் எந்திரிச்சு அந்தானே உட்காந்துக்கோங்க.
பதினஞ்சு பேருக்கு பாக்குறோம். ஏன்னா ஜோரா கை தட்டு பாக்கலாம்.
சத்தம் போடுற மாதிரி இருந்தால் அந்தாண்ட உட்காந்துவாங்க. இங்கே வந்து
ஏய் யாராது யாருங்கிற?
யாரா ஆ பஸ் ஸ்டாண்டு தேவையா?
ஆஹா, ஒட்டிக்கார பொண்டாட்டி.
யாரு பொட்டியார் பொண்டாடி சரியாடா பொட்டியாரா ஒரு ஜாக்கெட் வாங்கி கொடுத்தா நூத்தி எட்டு போட்டு தெரியுறா.
அப்பா, நான் என்ன வேஷம் போட்டோம்?
ஆ
நான் என்ன வேஷம் போட்டோம்?
போய குழாய் வாசம் போடுவோம்.
ஏன் கட்டுற? ஏன்டா கட்டுறதுக்குள்ள அடிக்கிற?
எங்க கை தட்டினா எங்க கை தட்டினா ஆஹா
ஏப்பா கை தட்டல? ஏன் நல்லா கை தட்டினாங்களே, எப்படி கை தட்டினாங்க?
ஆயா தட்டல
ஏன் ஆயா ஆயா சாமி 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 சாமியா இருக்கு. அட கை தட்டுனே தான் சட்டி வர. நல்லா கை தட்டுங்க. ஏ ஏ ஏ ஏ ஏ கை தட்டாயா? ஆ எப்படி தட்டணும்?
கை தட்டுனா எப்படியா தட்டுறது? ஏன்னா எல்லாம் கை தட்டுங்க.
அதே எப்படி இதுதான் எப்படி கை தட்டு?
இதுதான் கை தட்டுறது அர்த்தம். நம்ம எப்படியா கை தட்டுறேன்? கோமாளி நாசமா போகட்டும், கோமாளி நடுவீதியில் போகட்டும், கோமாளி அனான் போத்தா சாகட்டும்.
போகட்டும் போகட்டும். சாவிட்டு முன்னாடா ஏன் சொல்லுது?
வெட்டிங் காட்டி நான் சாகிறது உறுதி.
ஏய்
என் போனத்தை கொண்டு போய் எங்க ஊர்ல நீ போடுறது உறுதி.
ஏய்
நீயும் கோபாலன் தான் பொறுப்பு.
ஏய், சாவந்தா ஊர் மோட முகத்துல போய் சாவுடா.
அது எப்படா சாவர முடிவு எடுத்தா எங்க வேணாலும் சாக வேண்டியதான்.
அப்படியா அண்ணா?
ஆமா. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ சரி வந்துடுற வந்துடுற வந்துடுற.
இந்த ஊருக்கு புத்த புதுசா வந்திருக்கிறல, ஒரு வித்தியாசமா வந்திருக்கிற, ஒரே வித்தியாசமா வந்திருக்கிற.
இனிப்பு வேண்டி போகுது.
அதே சண்டாளம் தானே அண்ணா.
கண்ணா கண்ணா சத்தம்
இப்பேற்பட்ட சாமி வந்திருக்கிறேன், எடுத்து உனக்கு தெரியாது.
ஆ ஆ இவனை உனக்கு எனக்கு தெரியாது.
இப்பேற்பட்ட ராயல் சாமி வந்திருக்கு அண்ணா.
குதிரை குதிரை பண்டாதிக்கு ஊபேரா ஆறா ஊபரா சரி
உன் பேரு அண்ணா? உன் பேரு என்ன? உள்ள காசெல்லாம் எடுத்து வெளியே குத்திட்டு பைத்தியக்காரனாட்ட வந்துருக்கிறியா?
சத்தம் சத்தம்.
என்ன ஊடார மரமா இருந்தாலும் இப்படி குந்திட்டு தெரியணும்டா.
அப்படியா?
மேகலை போட்டு வச்சிருந்தா தெரியுமா?
இந்த சபையில அதான் உனக்கு நான் வைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன்.
ஆ வைக்கலான்னு ஆசைப்பட்டா உடனே வச்சிரு.
என்னது ஏடா கல்லு வைக்கிறதுக்காடா வந்திருக்கிறாங்க இந்த சபையில?
மாலா கோயில்ல கல்லு. ஆ ஐயா ஆ ஆ ஆ ஆ ஆ
உனக்கு ஒரு பேர் வைக்கலான்னு இருக்கிறேன் அண்ணா. இப்படி வித்தியாசமா வந்திருக்கிறீங்க. முன்காய் சட்டுக்கோ முழங்கால் பேட்டுக்கோ உங்களை பார்த்து பையன் ஓரி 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 ஓரிங்கிறேன் ஓரிங்கிறேன்.
யாரா பார்த்து ஓரின? நான் ஓரி கிடையாது.
ஓரி கிடையாது.
நீ ஓரி, செத்து பொறுப்பு ஓரி, கொண்டாட்டி பிள்ளை ஓரி, ஆப்ப ஓரி, வீட்டுக்கு ஓரி, வெள்ளக்கார ஓரி, பொட்டியார ஓரி, வெள்ளக்கார ஓரி, ஓரி சொன்னார கூத்தியா ஓரி யாரா பாத்திர ஓரி போயா ஓத்தடே.
ஓரி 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 ஓரி
நான் பந்த காலம் பிடிச்சப்பா. ஆ கூதியோ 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 பந்த காலம் பிடிச்சடா. டேய் ஏன்னா உங்க சின்ன மாமனாரு
கட்டி வாங்கி கொடுக்குறேன், ரெண்டு சட்டி வாங்கி வைங்க.
ஆ என்ன கூத்துவாங்க நல்லவாக காலை பிடிச்ச எனக்கு குஞ்சு ஆகாது.
காலை பிடிச்ச ஆவாது.
அப்படியே மறுக்குன்னு கடிச்சு போடுவோம் கேட்டார ஒருத்தவன்.
ஆறு குஞ்ச
அவன் குஞ்சு இல்லை, இந்த நாய் குஞ்ச.
ஏப்பா எனக்கு வந்ததே கோவம். இந்த பெருசு காலை முடிச்சு அடிக்கலான்னு போனேன். ஆ இதான் சொந்தக்காலா? சரி போலாம் பேசிக்கிறேன் அண்ணா.
ஓய் ஆ ஆமா,
அதான இந்த பேர் உனக்கு பிடிக்கலையா? என்ன ஓரியில ஏத்துக்கிட்டேன்.
அண்ணா சத்தம் போடாதீங்கண்ணா.
நான் ஓரி கிடையாது.
ஆ நாலாளுக்கு எப்படி ஏப்பா என்ன ஓரின்னு ஏத்துக்கிட்டேன், என் வத்தலக்கார ஓரின்னு ஏத்துக்கிட்டேன், பொட்டிக்கார ஓரின்னு ஏத்துக்கிட்டேன், புடவைக்கார ஓரிய ஏத்துக்கிட்டேன்.
நான் நானால கூட நடுவில் பிறந்தவன், நடுவில் பிறந்தவன். நான் ஓரி கிடையாது அண்ணன். ஆ ஆ
ஏன்னா ஒரே ஒரு மத்தாளக்கார ஒரு கூத்தியா வச்சிருக்கிறான், ஒண்டி கூத்தியா.
ஆ ஆ எப்படி நடந்து போனோம்?
அவனை பார்த்து ஓரிங்கிறிய எப்படி நடக்கிறான், எப்படி நடந்து போலாம்?
ரோடு கிராஸ் பண்ணா பாரு, எப்படி பண்ணா?
ரோடு கிராஸ் பண்றான், எப்படி பண்ணான்?
அந்த பாட்டை அப்படி பின்னாடி எடுங்க. இதான் வர்ண வர்ணமலை தவசு நாடகம்.
டேய் டேய் நடக்கு
வர்ணமலை தவசு.
அப்படி அந்த கடைக்கு பர்னிச்சர் கடைக்கு போனா லாரியில அடிபடி செத் போயிட்டு உட்காந்து ஓட்டுவான்.
ஆ ஏடா கூத்தியா
குட்டியே சத்தம் போடா சாமி.
அவனை கூந்தியா வச்சு பிராந்தி கடையில திரியில கூட்ட புடிச்சுவாளா?
ஆ அண்ணா இப்பேற்பட்ட ராஜசபைக்கு வந்து அண்ணா ஓரிங்கிற பேர் உனக்கு பிடிக்கல.
ஆ ஓரி எனக்கு பிடிக்கல.
அண்ணா உங்க பேரு என்ன, உங்க ஊர் என்ன, உங்க அட்ரஸ் என்ன, விலாசம் என்ன, ஒண்ணு விடாம சொல்லி பார்க்கலாம்.
ஆமாமா, என் பேரை கேக்குறேன்.
ஆ உன் பேரு?
ஆ அகடத்துக்கு வேணும் பேசக்கூடிய ராயல் பப்பனா?
ஓ அகடத்துக்கு வேடம் பேசக்கூடிய ராயில.
ராயல் பப்பன்.
ஓ அந்த பொம்முடிக்கு ஈரோடுக்கு போகுது அந்த ரயிலா?
அப்படி இல்லப்பா, ராயல் பப்பன் சுருக்கமா சொல்லலாம்.
ஆ ஆ ஓ உன்னை கோமாளிமாங்க.
என்ன கோமாளிமாங்க. இந்த ஊருக்கே எழுச்சி வாங்கி நான் தான்.
ஓ இந்த ஊருக்கே இழுச்சு வாய் நீங்கிற, உனக்கு ஒரு இழுச்சு வாய் இருப்பானே.
ஆமா, அது நானே தான்.
ஏன்
என்ன இவ்வளவு அழகா நானே தான்ப்பா.
அப்படியா?
ஆ ஆ என்ன இவ்வளவு அழகா விசாரிச்சேன்.
சரி சரிதா விசாரிக்கிறிய.
நீ எல்லாம் எந்த ஊருக்காரன்? எடப்பாடி வேணாமே.
எடப்பாடி ஏடா வேணாங்கிற, வேடா எடப்பாடி வேணாங்கிற, எடப்பாடி வேணும்ல ஒரு கூத்து வாங்க வேண்டாம்.
ஆ
என்ன வேலை சொல்றேன்?
சின்ன ஊமுக.
ஏய், அது என்ன கேக்குறியாடா?
ஆமா, யாரு நீங்கெல்லாம் சங்கீரி வித்து ஆட்டியாம்பட்டி வாங்கு.
யா, நாங்களாம் யாரு தெரியுமா? நாங்களாம் சங்கீத வித்வான். எதுக்கு வாங்கணும்? ஏன்னா சங்கீத வித்துட்டு ஆடி ஆடி வாங்குறேங்க.
இல்லைன்னா சங்கீரி வித்துருங்க.
அண்ணா அது இல்லண்ணா, நாங்க தான் அவங்க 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 அவங்கண்ணா, நாங்க தான் நட்டுவத்தான்.
ஆ ஆ யாரு அவ என்ன ஆடுறா? ஆ ஓ, பயிர் நடந்து கூலிக்கா குத்தவிக்கா?
இல்ல ஏக்கர் ஏக்கர் ஏக்கர்
எத்தனை பறிச்சுட்டாங்களா பறிச்சாங்களான்னு பார்க்கணும். நல்லா பார்க்கணும்.
கத்த முடியாது அண்ணா.
ஆ
அது இல்லண்ணா, நாங்களாம் நைட் வேலைக்காரரு,
நைட்டு வேலைக்கால பகல்ல தூங்குறது, நைட்டு திருடுவீங்க.
பகல்ல தூங்குவோம். என்ன ஆடு மாடா ஆடு மாடா திருடலாம். நைட்டு வேலை, பகல்ல தூங்குவோம்.
ஆ ஆ அது என்ன வேலை?
அதுதான் சுருக்கமா சொல்ல போனா தெருக்கூத்து நடிகர்கள்,
ஆ ஆ நீங்க தான் தெருக்கூத்து நடிக்கிறீங்க.
நாடக நடிகர்கள்.
ஆஹா ஓய், ஆ நீங்க தான் நடிக்கிறீங்க.
அண்ணா நாங்க தான் நடிகர்கள். ஆமா வாங்க.
வாங்க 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 வாங்க.
ஒரு தமிழுடைய பண்பாடு, கீழே கொடுத்தா மேல கொடுக்கணும், மேல கொடுத்தா கீழே கொடுக்கணும். ஏன்னா ரெண்டு கொடுக்காம இது பண்ற பண்பாடு.
அட, தமிழர்களுடைய பண்பாடு ரெண்டு.
உக்காரு உக்காரு, காட்டு மேல கொடுத்தா ரத்தம் வந்துடும். கீழே கொடுத்தா மேல கொடுக்குறேன், மேல கொடுத்தா கீழே கொடுக்குறேன்.
ஆமா ஆமா.
ஏடா டேய், என்ன அப்படி வணக்கம் வச்சுட்டு இருக்கிற?
ஆ அதான் தமிழர்களுடைய பண்பாடு.
ஆமா, ரெண்டு கை எடுத்து வணக்கம் வைக்கணும்.
ரெண்டு கை எடுத்து வணக்கம் வைக்கிறது. ஒவ்வொரு நாட்டுக்கும் ஒவ்வொரு கலா.
கலை. வணக்கம் வணக்கம்.
அக்கா சாப்பிட்டியா?
இல்ல பாவம்
இல்லைன்னு ஒரு சோறு தின்னுட்டு போ.
அன்னதானம் போடுறாங்களா?
ஆ ஆ ஆமா, நீங்க தான் நாடக நடிகர்கள்.
அதனால என்ன கேட்கறல, நாங்க தான் நாடக நடிகர்கள், நாடக நடிகர்கள்.
உங்களை தான் தெரு தெளிய தொலைவிட்டு வந்தேன்.
ஏன்னா ஓ திருவிழா போட்டாச்சா?
எங்க ஊர்ல திருவிழா போட்டாச்சு. அந்த திருவிழாவுக்கு கூத்தாடணும்.
சிறப்பா ஆடிடலாம்.
அதனால நான் கேட்கிற நாடகத்துல ஒரு பாட்டு பாடு.
ஆ, என்ன நாடகம் உனக்கு வேணும்?
ஆ ஓயா கூலி நாடகம் கொடு.
என்ன நாடகம் வேணும்? ஆடா ஏப்பா நாடகம் கேக்குறீங்க, என்ன நாடகம் வேணும்?
ஆ இந்த ஆரவழி நாடகம் தெரியுமா?
என்ன நாடகம் வேணும்? என்ன ஆரவழி நாடகமா?
ஆமா
ஆரவழி நாடகத்தையே நாங்க கரைச்சு குடிச்சோம்.
ஆமா ஆமா, கவர்மெண்ட்ல அரிசி சும்மா போட சொல்லி கரெக்டா தான் குடிச்சாகணும்.
என்ன உடம்பே கரைச்சு குடிச்சோம்.
ஓ, நாங்க சாப்பிட்டு வந்துடுறோம்.
அட
ஏய், நீங்க சாப்பிட்றீங்களாப்ல?
சாப்பாடு சாப்பிட்டு எந்த இடத்துல பாடுறது?
ஆமா, இதே இடத்துல பாடு.
இந்த இடத்துல பாட, இந்த இடத்துல பாடுவாங்க. எந்த பிரிவுல பாடுறது?
அப்படி கேளு.
ஆ,
அப்படி போய் கரண்ட் மலை போற பாப்பார்பட்டி ஏரி மேல போய் பாடு.
அங்க போய் பாடினா அங்க போற பாடுறது?
போடா அப்படியே.
அண்ணா, எந்த பாகத்துல பாடுறது?
என் பாகத்தை விட்டு எங்க அண்ணன் பாகத்துல நின்று பாடுறாங்க ஓயாளவோ.
ஏன் உன் பாகம் என்னாச்சு?
என் பாகம் பூரா மழை பெஞ்சு தண்ணி நிக்குது.
ஐயோ, உனக்கு புரியல.
ஆ
எந்த கட்டத்துல பாடுறது?
என்ன
எந்த கட்டம்?
அப்படி கேளு. இந்த காலத்துல ஜங்கு நின்று பாடு.
இந்த கட்டத்துல பாட முடியும்? இந்த கட்டத்துல பாட முடியுமாடா? ஆனா எந்த கிளையில பாடுறது?
ஆ எந்த கலையிலும் பாடுறானா?
இன்னைக்கு கிளை இல்லப்பா.
அதான் பாரு, அங்க புளி மரம் தெரியுது பாரு.
ஆமா,
அந்த புளி மரத்தை மேற்க கலையை விட்டு கிழக்க கலையில் தலைவல் ஏறிட்டு பாடு.
ஆ பாடி கீழே விழுந்துட்டா யார் என் குடும்பம் யார் என் குடும்பத்தை பாக்குறது? என் குடும்பத்தை யாரா பாக்குறது?
உன் குடும்பத்தை நான் பாத்துக்கிறேன்.
நீ பாக்கலாம் பாக்கலாம் பாக்குற. ஆனா என்ன நாடகம் எந்த இடத்துல?
ஆ ஆமா, இதே இடத்துல பாடு.
ஆரவல் நாடகம் எந்த இடத்துல? இதே இடத்துல.
ஆமா, இந்த நாலு கட்டு நமக்கு சொந்தம்.
இன்னைக்கு நைட்டு இதுதான் நமக்கு வீடு.
ஆமா.
சரி, நான் வந்து என்ன வேது போடுவேன்னா, நான் அள்ளி புத்து போடுவேன்.
ஆ ஆ சரி போட்டுக்கோ.
ஆரவள்ளி போடுறதுக்கு ஆள் இல்லையா?
ஆரவழி போறதுக்கு ஆள் இல்லை. எங்க மாமியா வீட்டுல படுத்துக்கிறப்ப கூட்டியா.
ஆனா ஆரவள்ளி வேத்து போறதுக்கு ஆள் இல்லப்பா.
அதெல்லாம் ஆறு ஊமத்துறாங்க. அது கூட்டு போனீங்க கண்டா உங்க.
ஆள் இல்லை. வர சொல்லு, ஆரவள்ளி வேத்து போறேன்.
வாங்க ஐயா, நான் தான் ஆறு வழி போடுறவன்.
ஆ
நான் தான் ஆறு வழி போடுறவன்.
ஆறு வழி நீ போடுற.
ஆமா,
ஆறு வழிக்கு எத்தனை பிள்ளைங்க?
ஆறு வழிக்கா ஒரே பையன்.
அதுக்கு மேல நீ ட்ரை பண்ண முடியாது.
யா வீட்ட கூதி ஏண்டா?
இல்ல
ஏய் வாடா, ஏய் வாடா. நீ ஆற வழி வேகம் போடுறது சரி, கை இப்படி நீட்டு, ரெண்டு
ஆ.
எப்படி
கை இப்படி நீட்டா பேர் வரலன்றா அப்படியே அடிச்சு போடாது.
ஏய் அடியே பெண்களா.
சரி பரவாயில்ல. வாங்கடா டேய், வாங்கடா, எல்லாம் போயிட்டாங்க.